என்னமா என்னமோ என் வசம் நான் இல்லை என்று நான் சொல்லவான் என்னிடம் வார்த்தையில் உன் சாசத்திலே நான் சேர்ந்திருக்கேன் உன் ஆயுள் வரை நான் வாய்ந்திருக்கேன் உன்னோட நானாக ஜன்மோட நியாகவான் பெரியமான

വീഴ് പിടിപ്പമ്മതമാലെ വരും സമ്മതമാർന്ന സമ്മതമാരി പാതി നാം തരുത സമ്മതമാ என்ன சொன்னது என்னிடம் மாற்றேன் ஆட்டுவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணான் ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணான் நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்மையும் கூட நம்பத்தில் சோகம் ஒன்று பகைவர்களை நானும் வெள்ள அறிவினாலும் நான் தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே ஆட்டுவிட்டால் யார் ஒருவன் ஆடாதார கண்ணான் ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணான் பாஞ்சாலே உன்னிடத்தில் சேலை கேட்க அதில் போட்டதவன் உன்னிடத்தில் கீதை கேட்கான் நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன் நீ நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் நன்மை செய்து துன்பம் வாங்கும் கேட்பேன் ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணான் ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணான் பாஞ்சாபி உன்னிடத்தில் சேலை கேட்டான் அதில் போட்டதவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான் நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன் நீ நன்மை செய்தேன் துன்பம் வாங்கும் கேட்பேன் ஆட்டி விட்டால் யார் ஒருவன் ஆடாதார கண்ணான் ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதார கண்ணான் கடலவோ கிடைத்தாலும் மலங்க மாட்டேன் அது கையாளத்திலேன் நல்ல உள்ள கண்ணான் அந்த உள்ளத்திலேன் நல்ல உள்ளன் உணந்தேன் கண்ணான் உள்ளத்திலேன் நல்ல உள்ளம் உணந்தேன் கண்ணான் மலையோரம் பேசும் காத்து മനസോട പാടും പാട്ട് കേക്കി കേത്ത മനസോട പാടും പാട്ട് കേക്കിട കേക്കും ആരാരോ പാടാലും ആരോ ആകാതെ തേടാലും தந்தை தாயாகாதம்மன் என்னோட தாய் தந்தை பாட்டுதான் அம்மா மலையோரம் வீசும் காத்தேன் மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதான் என்னோட என்னோட மீனாட்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சி என்னோட என்னோட மீனாச்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சி அடங்க புறான அடங்க புறான அடங்க புராண அடங்க புறானே ஒப்புறானே ஒப்புறானே அம்புலி அம்புலியே நீ நம்புலைய நம்பலியே நான் மட்டும் தோண்சிருந்த ஏ ராசா ஏ ராசா ஏ ராசாம் கூடவே வந்து இருப்பேன் ஏ ரோசா ஏ ரோஷா ஏ ரோஷா வெளி ஊரு போயிருந்தேன் கடதாசு போடலி ஊரு போயிருக்க விலாசம் தெரியுள்ள தண்ணீரில் எழுதி விட்டேன் காத்திலே அனுப்பி வைக்கின்றேன் ஆஹோ என்னோட என்னோட மீனாச்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சி பூ வாங்கி வந்த நேர ஏன் பொண்ணுறதோ ஒன்னே ൊിലും എന്നോട് മയിലും പന്നേ എൻ മണിയേ പോലെ തനിയൻ വായും ഒന്നോട് നാശത്താലും ഒന്നോട് നന്ദി നൻ റിൻ്റെ നന്ദി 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 അയ്യാ